பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகுனதுக்கு காரணமே அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லி அதிமுக பாஜக கூட்டணி சர்ச்சையை பேசு பொருளாக்கியிருக்காரு எஸ்பி வேலுமணி. அதிமுக அல்லது பாஜக பற்றி எஸ்பி வேலுமணி என்ன பேசினாலும் களம் பரபரப்பாகிற அளவுக்கு அவர் எப்படி அதிமுகவோட அதிகார மையமானார்? சுகுணாபுரம் பழனிசாமி வேலுமணி என்கிற எஸ்பி வேலுமணிக்கு சின்ன வயசுல அரசியல் ஆசையெல்லாம் கிடையாது. அவரோட கவனம் முழுக்க முழுக்க சினிமா மட்டும்தான். பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு சினிமாவில் கதாநாயகனாக வரணும், அதாவது ஹீரோவாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டார். சென்னை முழுக்க வாய்ப்பு தேடி அலைஞ்சாரு. ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. திரும்பவும் சொந்த ஊரான கோவை சுகுணாபுரத்துக்கே திரும்பி அப்போ திரும்பினப்போ தான் எஸ்பி வேலுமணியுடைய அரசியல் என்ட்ரி ஆரம்பமானது. அப்பா பழனிசாமி மில் தொழிலாளி, அம்மா மயிலாத்தாள் சத்துணவு அமைப்பாளராக இருந்தவங்க. ஸோ எஸ்பி வேலுமணியுடைய தந்தை எம்ஜிஆருடைய தீவிர ரசிகர் அப்படிங்கிறதால அந்த ரசனை பழனிசாமியை அதிமுகவுக்குள்ள இழுத்தது. இதனோட பலனா அப்போதைய எம்எல்ஏ கே பி ராஜுவோட பழனிசாமிக்கு நெருக்கம் கிடைச்சது. அப்பாவுடைய இந்த பழக்கம் மூலமா எஸ்பி வேலுமணிக்கு சின்ன சின்ன கான்ட்ராக்ட் பணிகள்லாம் கிடைச்சது. இந்த நிலையில சினிமா வாய்ப்பு தேடி சென்னை போயிட்டு திரும்பின வேலுமணி கட்சி பணிகளை கவனமா செய்ய ஆரம்பிச்சார். தன்னுடைய சினிமா கனவை கைவிட்டுட்டு அரசியல் செய்ய வந்தவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கிடைச்சது அதிமுக மாவட்ட இளைஞரணி செயலாளர் பதவி. இதன் மூலமா அவருடைய கான்ட்ராக்ட் தொழில் இன்னும் பயங்கரமா மேம்பட ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக ஆட்சி, அப்போதைய கால்நடைத்துறை அமைச்சர் தாமோதரன் உதவியோட எஸ்பி வேலுமணிக்கு குனியமுத்தூர் நகராட்சி தலைவர் பதவியும் கிடைச்சது. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் எம்எல்ஏ சீட்டை மனசுல வச்சுட்டு தொடர்ந்து பணியாற்றி வந்த போயும் அவருக்கு சீட்டு கிடைக்கல. பேரூர் தொகுதியில அவருடைய தந்தையுடைய நண்பரான கே பி ராஜு நிறுத்தப்பட்டார். இதனால மனசு விட்டு தோண்டு போகாம உடனே தலைமைக்கு நெருக்கமானவங்களை பார்த்து பேசிட்டு வந்தார் எஸ்பி வேலுமணி அப்படின்னு சொல்லி அந்த நாளே பேசப்பட்டது. அடுத்த நாளே கே பி ராஜுவுடைய வாய்ப்பு பறிக்கப்பட்டு எஸ்பி வேலுமணிக்கு போனது. ஸோ அதிமுக தலைமை அந்த நேரத்தில் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த தேர்தலில் அதிமுக தோற்றாலும் எஸ்பி வேலுமணி முதல் முறையாக எம்எல்ஏ ஆனார். சொல்லப்போனால் அதிமுக தோத்தது, எஸ்பி வேலுமணி ஜெயிச்சிட்டார். சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வென்றாலும் தோற்றாலும் வேலுமணிக்கு கிடைக்கிற கான்ட்ராக்ட் எல்லாத்துலேயுமே வந்து எப்பயுமே ஒரு சிக்கலும் இருந்ததில்ல. தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ஆகிய ஒவ்வொரு வருஷமும் ஆட்சி மாறினாலும் திமுகவுடைய நட்பை பிடிச்சி தன்னுடைய நிறுவனங்களுக்கு உறவினர்களோட நிறுவனங்கள் வழியாக தொடர்ந்து கான்ட்ராக்ட் எப்படியாவது எடுத்துடுவாரு எஸ்பி வேலுமணி. இதற்கு முக்கிய உதாரணமாக கோவையில் நடந்த செம்மொழி மாநாட்டை நம்ம சொல்லலாம். மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஆட்சிக்கு வராங்க. எஸ்பி வேலுமணியை சிறப்பு திட்டாக்கத்துறை அமைச்சராக்குறாங்க ஜெயலலிதா. ஆனால் பதவி கிடைச்ச அதே வருஷத்துல சசிகலாவை கட்சியிலிருந்து ஒதுக்கி வைக்கிறாங்க ஜெயலலிதா. சசிகலாவுடைய தீவிர ஆதரவாளர் எஸ்பி வேலுமணி அமைச்சர் பதவியோட மாவட்ட செயலாளர் பதவியுமே அவருக்கு பறிபோகுது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல திரும்பவும் அமைச்சராக்குறாங்க அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா. இந்த முறை அவருக்கு கிடைச்சது நகராட்சி நிர்வாகம் மற்றும் சட்டத்துறை ஒதுக்கப்பட்டது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக வெற்றி பெற்ற போதும் நகராட்சி மற்றும் திட்டாக்கத்துறை அமைச்சரா எஸ்பி வேலுமணி நியமிக்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக பலமான தோல்வி அடைஞ்சாலும் பலமா ஜெயிச்சு காட்டுறாரு எஸ்பி வேலுமணி. இதுவரைக்கும் எஸ்பி வேலுமணி போட்டியிட்ட எந்த சட்டமன்ற தேர்தலையுமே அவர் தோல்வியை சந்திக்கல அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர், கட்சியுடைய சட்டமன்ற கொறடா அப்படின்னு சொல்லி முக்கியமான பதவிகளை எஸ்பி வேலுமணி வகிச்சிருக்காரு. இதனாலேயே அதிமுகவுக்குள்ள அதிகாரமிக்கவராக இருந்து வருகிறார். ஓபிஎஸ் சிபிஎஸ்னு ரெண்டு அணிகளா அதிமுக பிரிஞ்சப்ப கூட ரெண்டு அணியை இணைச்சவங்கள முக்கிய பங்காற்றினது எஸ்பி வேலுமணி தான். அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் ஆல தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சீட் பெற்றுத்தர முடியல அப்படிங்கிற விமர்சனமும் அந்த நேரத்தில் இருந்தது எஸ்பி வேலுமணி கிட்ட. ஸோ ஆனால் கோவை மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய கடைக்கோடியான கன்னியாகுமரி வரைக்குமே அதிமுக எம்எல்ஏ வேட்பாளர் யாரு அப்படின்னு முடிவு செய்கிற அதிகாரம் எஸ்பி வேலுமணிக்கு இப்போ வரைக்கும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக எதிர்கட்சி ஆனதற்கு முக்கியமான காரணம் மேற்கு மண்டலத்தில் கிடைச்ச வெற்றி தான். அந்த வெற்றிகளை ஈட்டி தந்தது எஸ்பி வேலுமணி அப்படின்னு வந்து இன்னைக்கு வர கிளைம் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாமல் டெல்லியோட, அதாவது பாஜகவோட அதிமுக சார்பாக பேச்சு நடத்துகிற முக்கியமான நபராக தங்கமணியோட சேர்த்து வேலுமணியும் இருந்திருக்கிறாரு. பல நேரங்களில் அதிமுகவுடைய வலுவான அங்கமாக இருக்கிறதாலேயே வேலுமணியை திமுகவும் குறிவைக்கிறதா இன்னைக்கு வர சொல்லப்படுது. இப்போ கூட அதிமுக பாஜக கூட்டணி பத்தி எஸ்பி வேலுமணி பேசினது பரபரப்பை கிளப்பியிருக்கு. பாஜக கூட்டணியில இருந்து அதிமுக விலகுனதுக்கு காரணமே அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இணைந்து தேர்தலை ஒருவேளை சந்திச்சிருந்தோம் அப்படின்னா முப்பது இடங்களுக்கும் குறையாம நம்ம வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. திரும்பவும் பாஜகவும் அதிமுகவும் இணையுதா அப்படிங்கிற ஒரு பெரிய பரபரப்பை இந்த பேச்சு ஏற்படுத்தியிருக்கு. இப்போ தேர்தல் நேரத்துல கூட அதிமுகவுடைய அடுத்த தலைமையா எஸ்பி வேலுமணி வர இருக்கிறாரு அப்படிங்கிற பேச்சு அடிபட்டது. அதனை திமுகவுடைய அமைச்சர் ரகுபதியே கூட சொல்லியிருந்தாரு அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். கடந்த பத்து தேர்தலிலுமே அதிமுக தோல்வியை சந்திச்சிருக்கிறது தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அயற்சியை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில அதிமுக சரிவில் இருந்து மீண்டெழுகிற காலத்துல அடியெடுத்து வச்சிருக்காங்க. ஸோ அப்போ இது எஸ்பி வேலுமணிக்கு சாதகமா மாறுமா அப்படிங்கிறதுக்கு அவரே சொன்ன பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவார்.